Hi friends, welcome to SV Fashion. So இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க, டெய்லரிங் பற்றி அக்கா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து ப்ராப்பராக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆர்டரும் நிறைய பேர் கொடுக்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இன்னொரு விஷயம், இன்றைக்கி எனக்கு உடம்பு முடியலனாலும் ஒரு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு 6 மந்த்து பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு ஒரு அதாவது 50 ருபீஸ் இயரிங்ஸ் ஒன்று ஆர்டர் கிளியரன்ஸ் எல்லாம் நான் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் வந்து அவங்க வந்து கடலூரில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்காங்க, ஓகேங்களா. அவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு இயரிங்ஸ் வந்து ஒரு 3 பீஸோ 4 பீஸோ நம்ம எடுத்திருந்தாங்க. சரியா எனக்கு அது கூட ஞாபகம் இல்லை. புக் பண்ணியிருந்தாங்க போல இருக்குது. சரி, அவங்க ஆர்டர் வாங்கிட்ட பிறகு அதை வந்து பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இயரிங்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ that அவங்க வந்து வியர் பண்ணி பார்த்துட்டு அந்த இயரிங்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு வருது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்களுமே எனக்கு வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க போல இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கை குழந்தையோடு இருக்காங்க, வேலைக்கும் போக முடியல. ரொம்பவே கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அந்த மாதிரி ஒரு கிராமம் சைடெல்லாம் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருந்தேன், ஒரு 3000க்கு நான் உங்களுக்கு எல்லா விதமான, அதாவது chain, earrings, rings, bracelet, so அந்த மாதிரி வந்து 3000க்கு என்ன உங்களுக்கு வருமோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை வாங்கி கொடுத்து நீங்கள் சேல் பண்ணி பாருங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே சிஸ்டர், ஆனால் 3000 இல்லை, என்கிட்ட 1500 தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே சிஸ்டர், நீங்கள் பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ராடக்ட் நம்ம வந்து 1500 வர்த்துள்ள ப்ராடக்ட் வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அவங்களுமே அதை வாங்கிட்டு போயிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு 2 டேஸ்க்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு கோல்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுமே அந்த ஒரு ஸ்டேஜிலேருந்து தான் வந்திருக்கோம். ஒரு கஸ்டமரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து எனக்கு வந்து வருமானமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தவங்க இப்போ நம் என்கிட்ட இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன், அந்த ஒரு பிஸ்னஸ் மைண்டு, ஒரு விஷயத்த வந்து இப்படி பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கோம், எதுவுமே இல்லாமல் இருக்கோம் அப்படின்றது, இன்க்ளூடிங் இந்த சேல்ஸ் மட்டும் இல்லை, டெய்லரிங்குமே அதே தான், சரிங்களா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கிட்டு இப்போ வந்து நம்மக்கிட்ட 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே என்னால் நம்ப முடியல. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் பேசுகிற விதமும் இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட ப்ராடக்ட்டுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, எனக்கு வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுங்க, நான் வந்து சேல் பண்ணி இது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதில் வந்து நம்ம நீங்கள் பேமெண்ட் அனுப்ப வேணாம், நீங்கள் ரீசெல்லர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் ரெண்டு பேர் நீங்கள் எத்தனை கேட்குறாங்களோ அதை மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. பேமெண்ட் இல்லைனா, அப்படி இல்லை உங்ககிட்ட பேமெண்ட் இருக்குது அப்படின்னா உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்மக்கிட்ட ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் சேல் பண்ணுங்கள். மார்ஜின் நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் மார்ஜின் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சிஸ்டர் நான் வந்து எந்த வேலையுமே செய்யாமல் நான் வீட்டில் இருந்தேன். இப்போ வந்து எங்கிட்டையுமே வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து ப்ராடக்டை வாங்கி நல்லா இருக்குது, இதே மாதிரி கலெக்ஷன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படின்னு இன்றைக்கி நானுமே ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ டெய்லரிங்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? நம்ம வந்து வீட்டில் இருக்கும் ஒரு சின்னதாக ஒரு மிஷின் வாங்கி போட்டு கூட நம்மளால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். கண்டிப்பாக எல்லாராலுமே முடியும். எனக்கு வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது, மிஷினில் கண்டினியூஸாக உட்கார முடியல எனக்கு. இப்போ நான் அந்தளவுக்கு ஸ்டிச் பண்ணுறது கிடையாது, சேல்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க, என்ன நான் என்ன என்ன பிஸ்னஸ் ஐடியாஸ் கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் எல்லாருக்குமே. உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பக்கத்தில் இருக்கவங்க கூட நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறாங்களா அப்படின்றது தெரியாத சுச்சுவேஷனில் நம்மளுக்கு இவ்வளோ லாங்லேருந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. எனக்கு நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணி கூட உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் யோசித்த பிறகு நீங்கள் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம வந்து டெய்லரிங் வந்து என்னால் ரெகுலராக வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. என்னால் டைம் இருக்க சொல்ல ப்ராப்பராக ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி உங்களுக்கு தைக்கணும் அப்படின்ற வீடியோலாம் ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு வீடியோஸாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, குழந்தைய வச்சிட்ருக்கீங்க, என்னால் எந்த வேலைக்கும் போக முடியல, அப்படி இல்லை நம்ம கிராமம் சைடு அந்த அளவுக்கு எந்த வேலையும் இருக்காது அப்படின்ற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து ஒரு சின்ன டெய்லர் மிஷின் தான், ஒரு சாதா மிஷின் வந்து நீங்கள் 6000 செகண்ட் ஹேண்டில் கூட கிடைக்கும். நீங்கள் அதெல்லாம் அது கூட வாங்கி ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ஓர அடிக்கிறது, புடவை ஓர அடிக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன நைட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பண்ணிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு 100 ரூபாய் உங்களுக்கு வந்தால் கூட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியாவும் கொடுக்குறேன். ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் அதை பற்றி நான் இன்னும் எப்படின்னு தெரியல. ஸோ என்னுடைய ஹெல்த் இஷ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு நான் அதுவுமே சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கோச்சிக்கிறீங்க, ஏன்னா என்னக்கா நாங்கள் இத்தனை நாளாக கேட்குறோம், நீங்கள் சொல்லித்தர மாட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ இதுதான் சுச்சுவேஷனு. நான் எடுத்து சொல்லித்தரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை தான்.
பட் சுச்சுவேஷன் சரியில்லை. என்னால் டைம் கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு வீடியோஸாக நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ராப்பராகவே நான் உங்களுக்கு மிஷின் வந்து ஸ்டிச்சிங்லேருந்து ஃபுல்லாகவே எப்படி அளவு எடுக்கணும், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி உங்களுக்கு மார்க்கிங் பண்ணணும் அப்படின்றத ப்ராப்பராக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ லாங் வீடியோ ரொம்ப நேரம் போதும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருந்தேன். ஏன் அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து வாங்கி தைக்கலாம், அளவு வந்து நம்ம கரெக்டாக தான் இருக்கும். பட் வந்து என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் வந்து போட்டு பார்த்துட்டு என்னம்மா நீ தைச்சிருக்க, நல்லாவே இல்லைம்மா, லூஸாக இருக்குமா அப்படின்வாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், ஐயோ சரியாக தைக்கல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி ப்ளவுஸை வாங்கி அளவு ப்ளவுஸ் வாங்கி நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஸோ இதுதான் ப்ராப்பராக எல்லாருமே பண்ணுறது. செக் பண்ணி பார்த்தோன்னா அளவு ப்ளவுஸ்லையும் கரெக்டாக இருக்கும், நம்ம தைக்கிற ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கும். என்ன கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு கேட்டால் அளவு ப்ளவுஸு கொஞ்சம் போட்டு காமிங்கன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, லொட லொடன்னு இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் தச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும், அவங்க அதை யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ப்ராப்பர் ஃபிட்டிங்கும் வராது. நம்ம என்னமோ கரெக்டாக தான் தைப்போம் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி, ஆனால் அது வந்து சரி வராது. அதனால நான் என்ன பண்ணுவேன், எல்லாருக்குமே அளவு எடுத்துப்பேன். அளவு எடுத்து தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா இன்னொரு நோட்டு கூட நான் வச்சுருக்கேன். அதாவது வந்து ப்ளவுஸ்க்கு தனியாக ஒரு நோட்டு வச்சுருக்கேன், சைடு ப்ளவுஸ் இது சுடிதார் சைடு ஃபிட்டிங்க்கும் தனியாக நோட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து நான் அளவு எடுத்துப்பேன். வந்து ஜஸ்ட் அவங்களுடைய நேம் சொன்னால் போதும், நான் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நானுமே சின்ன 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 விஷயங்கள் பண்ணி தான் இந்த அளவுக்குன்னு இல்லை, இப்போவுமே நான் வந்து கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுன்னா இன்னுமே நான் வந்து உண்மையாக நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் டெய்லரிங் வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது லாஸ்ட்டாக நம்ம முடிச்சிருக்கிறது ஃபுல் லென்த் வரைக்கும் எடுத்திருக்கோம். ஸோ இது அடுத்து என்னென்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மார்பக சுற்றளவு. இது 13 நான் எழுதியிருக்கிறது வந்து இடுப்பு சுற்றளவு. இது ஆம்கோல், ஆம்கோல்னால் கையோட வளைவு, ஸ்லீவ் லென்த்து, சுற்றளவு, ஃப்ரண்ட்டு பேக்கு. ஸோ இவ்வளோ தான் வந்து மார்க்கிங் இருக்குது. இதில் என்ன மார்க்கிங் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ தெரியாதவங்க எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு பேக்கோட லென்த்து, அதாவது வந்து இந்த ஷோல்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து இந்த இடம் வரைக்கும், அதாவது ஸோ இந்த இடம் வரைக்கும் இருக்கிறது தான் இடுப்பு சுற்றளவு, இடுப்பு லென்த்து, ஃபுல் லென்த்து, அதாவது ஜாக்கெட்டோட ஃபுல் லென்த்து. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒன் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போது நேற்று இந்த ப்ளவுஸ் தான் நம்ம தச்சிருந்தோம், இது பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஷோல்ட்ரு, இந்த ஷோல்டர்லேருந்து இது வரைக்கும் இருக்கிறது தான் லென்த்து.
ஓகேங்களா? அதாவது ஃபுல் லென்த்து. இந்த லென்த்து எவ்வளோ இருக்குது எனக்குன்னு பார்த்தீங்கன்னா 13.5 இருக்குது. ஓகேவா? 13.5 இருக்குது இதுலேருந்து இது வரைக்கும். இதை வந்து நீங்கள் என்ன லென்த்து வருதோ இந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து இந்த இடுப்பு கீழே இங்கே வரைக்கும், ஓகேவா? இது வரைக்கும் இதை நான் வந்து இன்னொருத்தவங்க கூட நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இது வரைக்கும் என்ன அளவு வருதோ அந்த அளவு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து 13.5 இருக்குது. அடுத்து வந்து மார்பக சுற்றளவு. மார்பக சுற்றளவு வந்து ஸோ ஜஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு அப்படியே எடுத்து பாருங்கள். ரொம்ப டைட் பண்ணிடக்கூடாது. 38 இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். 38 இருக்குது. ஸோ சும்மா இப்படி ஃபிட் பண்ணி இப்படி பார்க்கணும். அளவு மார்க் பண்ணிக்கோங்க. 38 இருக்குது எனக்கு. ஸோ அதை வந்து நம்ம இங்கே மார்க்கிங் எழுதிக்கலாம். அண்ட் வந்து 13.5 இடுப்பு சுற்றளவு எழுதிருந்தோம். அடுத்து இடுப்பு சுற்றளவுக்கு இடுப்பு அளவுலேருந்து நல்லா டைட்டாக எடுக்கணும். ஸோ that இப்படி டைட்டாக எடுக்கணும். ஓகேவா? இந்த இடுப்பு கிட்ட இங்கே வச்சு டைட்டாக என்ன அளவு வருதுன்னா 33 வருது எனக்கு. 33, 33 வருது. அதே மாதிரி இதுதான் வந்து லென்த்து பார்த்துட்டோம், மார்பு சுற்றளவு பார்த்துட்டோம், இடுப்பு சுற்றளவு பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து வந்து ஆம்கோல். ஆம்கோல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து இது வரைக்கும் தான் ஆம்கோல். ஓகே, ஸோ ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்காக தான் காமிக்கிறேன். ஆம்கோல் இந்த இடத்துல இருந்து இந்த வளைவு ஃபுல்லாக எவ்வளோ இருக்குன்னா எனக்கு 17 இருக்குது. 17 இருக்குது. இதை நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதை எழுதிட்டோம். ஆம்கோல் அளவு கண்டிப்பாக ஆம்கோல் அளவு தேவை. அடுத்து ஸ்லீவோட லென்த்து. ஸ்லீவோட லென்த்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்லா தெரியும் பாருங்கள். இது வந்து ஷோல்டர். இந்த மிடில் பாயிண்ட்டு தையல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தையல் தான் வந்து உங்களுக்கு ஷோல்டர் லென்த்து, ஸ்லீவோட லென்த்து கனெக்ட் பண்ணும். இப்போது இந்த கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 5.5 இருக்குது கரெக்டாக. நான் எடுத்திருக்க அளவோடவே இந்த ட்ரெஸ்ஸோட அளவோடவே 5.5 இருக்குது. ஓகேவா? இப்போ அந்த 5.5 எழுதிக்கிறோம். அடுத்து சுற்றளவு. சுற்றளவுனா கையோட சுற்றளவு. ஸோ கையோட சுற்றளவு இப்போ சுற்றளவு வச்சுட்டோம். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 இருக்குது. இதை அப்படியே சுற்றி எடுத்தீங்கன்னா 14. ஸோ உங்கள் ப்ளவுஸ்க்குமே இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து பாருங்கள். இல்லை மற்றவங்களுக்கு யாருக்காவது எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அளவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பாயிண்ட்டு, இந்த ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட்டோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். நார்மலாக எல்லாருக்குமே வந்து 6, 6.5, ரொம்ப இறக்கமாக கேட்டாங்கன்னா 7, அவ்வளோதான் வருமே. ஸோ இப்போ இது எடுக்கிறோம். இந்த அளவு எப்படி எடுக்கணும்னா பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது. நான் வந்து 6.5 போடுவேன். 6.5க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி பேக்கோட லென்த்து, பேக்கோட நெக்கோட லென்த்து எடுக்கிறோம். அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து பின்னாடி வச்சு எடுக்கிறோம். நார்மலாக அதுவுமே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 9, 9.5. நார்மல் இது பார்த்தீங்கன்னா 9 வரும். கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்கன்னா 6.5, 7, 7.5. அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவங்க அளவு வச்சு அவங்ககிட்ட காமிங்க, இது ஓகேவா, இந்த இடத்துக்கு ஓகேவான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 9.5லேருந்து 10 வரைக்கும் நான் போடுவேன், நல்லா லென்த்தாக போடுவேன். ஸோ அதே மாதிரி வந்து டீப் நெக் வேணுமா, நார்மல் நெக் வேணுமா, இதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கணும். அளவு எடுக்க சொல்லவே நல்லா டீப்பாக போடுவீங்களா, ஷேப்பாக போடுவீங்களா அப்படின்றதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் மெஷர்மெண்ட் நம்ம எடுத்துக்கணும். ஸோ 9.5. இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல் லென்த் எழுதியிருக்கோம். அதே மாதிரி மார்பக சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஆம்கோல் ரவுண்ட் எழுதியிருக்கோம் எவ்வளோ இருக்குன்னு, கையோட லென்த் எவ்வளோ இருக்குது, கையோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது, நெக்கு ஃப்ரண்ட்டோட நெக் என்ன இதுல இருக்குது, பேக்கோட லென்த்து எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மார்க்கிங் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த வீடியோவில் இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து மிஷினில் எப்படி வந்து நார்மல் மிஷின், பெடல் மிஷினில் எப்படி வந்து தைக்கணும், பாபின் எப்படி போடணும் அப்படின்றத வீடியோலாம் அடுத்ததை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் அளவு எடுத்துட்டோம், இந்த அளவு வச்சு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவும் அடுத்தது அப்லோட் ஆகும். ஏன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கும் புரியாது, கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ வீடியோ லாங்காக தான் இருக்கும். வீடியோ வந்து பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாலுமே எனக்கு தைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, உண்மையாலுமே எனக்கு சம்பாதிக்கணும்னு ஆசையாக இருக்குன்றவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போது என்கிட்ட இல்லை, நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டாலுமே ப்ராப்பராக அவங்ககிட்ட மட்டும்தான் அவங்க என்ன, ஏன்னா எல்லாரோட மார்க்கிங்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில பேர் ஆம்கோலுக்கு ஒரு அளவு எடுப்பாங்க, இந்த ஷோல்டர் அளவு எடுப்பாங்க. நான் வந்து ஒரு 5 மார்க்கிங் மட்டும்தான் நான் எடுப்பேன். எனக்கு வந்து இந்த சில பேர் சொல்லுவாங்க டெய்லரிங்கில் கணக்கு இதை மைனஸ் பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும், இதை டிவைட் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள் ஈஸி மெத்தட் தான் நான் சொல்லித் தரது. ஓகேவா? இந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் தைச்சிடலாம். அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து ஒன்று ஒன்றே கற்றுக்கோங்க. சரிங்களா? ரொம்பவே கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக தைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ என்னால் அஃபோர்ட் பண்ணி வெளியே வந்து கற்றுக்க முடியலன்றவங்க என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ வந்து அளவு மார்க்கிங் சொல்லிட்டு இதே மாதிரி உங்களுடைய நேம் போட்டு ஃபுல் மார்க்கிங் வந்து நீங்கள் இல்லை பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுடைய மார்க்கிங் கூட இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்களும் கட் பண்ணி வீட்டில் தச்சு பாருங்கள், ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ என்னுடைய ப்ளவுஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை எப்படி கட் பண்ணலான்னு பார்த்துட்டு ஸ்டிச்சிங்கு ஃபிட்டிங் வந்து எப்படி இருக்குன்றத ப்ராப்பராக ஒரு ஒரு வீடியோவாக எனக்கு டைம் கிடைக்க சொல்ல நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து உடனே எதிர்பார்க்காதீங்க, என்னோடய சுச்சுவேஷன் பொறுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். கூடிய சீக்கிரம் நான் வந்து போட்டுடுவேன். சரிங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.